வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே வணக்கம், வணக்கம், வணக்கம். அதாவதுங்கய்யா, சாதகம் பார்க்க வர்றாங்க. எனக்கே சில நேரத்தில் வந்து சங்கடமாக இருக்கும். பொருத்தம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, வருஷ கணக்கில் பார்க்குறாங்க, ரெண்டு வருஷம் பார்க்குறாங்க, மூணு வருஷம் பார்க்குறாங்க, வரனே செட் ஆகாது. ஒரு பையனுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சுங்க. நான் சாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணி ஒரு வேண்டுதல் வச்சு, நம்ம வெங்கமேடு கருப்பணசாமி கோயிலுக்கு தான் வேண்டுதல் வச்சு கெடா வெட்டிட்டாங்க. கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்ததுக்கு இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்க. அந்த பையனுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. வரணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு எங்கிட்டே ஒரு ஒன்றரை வருஷம் பக்கம் பொருத்தம் பார்த்தாங்க. எனக்கே மனசு கஷ்டம் போச்சு, என்னடா இப்படி பார்க்குறாங்க, செட் ஆக மாட்டேதுன்னா. என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் இடம் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து சனி சுக்கிரன் இருக்கக்கூடாது. அந்த பையனுக்கு வந்து ஏழாம் இடத்துல சனி இருக்குது, சுக்கிரன் இருக்குது. பதினொன்று குடையணுங்க, பதினொன்று கூடயும் சனி ஏழாம் இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. பதினொன்றாம் இடம் என்ன? ரெண்டாம் தாரம். அந்த ஏழு கூடையுமே இந்த அந்த சாதகருக்கு ஏழாம் இடம் அப்படி சொல்லக்கூடாது பாருங்க. அந்த ஏழு கூடையன்னு சொல்லக்கூடாது. அவரு போய் பதினொன்றாம் இடத்துல, இவருக்கு அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அந்த ஏ அந்த மனைவி, வரக்கூடிய மனைவி இன்னும் கல்யாணம் ஆகலை, அந்த சாதகத்தில் வருது. ஏழு கூடிய மனைவி அந்த லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடத்துல போய் அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்காங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் ப்ரெஸ்ஸான பொண்ணை தான் பார்க்கணும், இப்படி தான் பார்க்கணும், இப்படியே சொல்லிட்டு இருக்காரு, சொல்லிட்டு இருந்தாருங்க ஆரம்பத்துலேருந்து. நான் பொருத்தம் பார்த்து தம்பி கோச்சிக்காதீங்க, ஏன்னா அதாவது கல்யாணம் ஆகி விவாகரத்தான பொண்ணு எது இருந்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் பார்த்து மேரேஜ் பண்ணுங்க தம்பி, உங்கள் வாழ்க்கை சிறக்கும். ஏங்க நாற்பத்தி ரெண்டு வயசு ஆச்சுங்க. நான் இதை சொல்கிறேன், அதான் இல்லைங்க நான் ப்ரெஸ்ஸான பொண்ணு தான் நான் பார்க்கணும் அப்படின்னா எப்படிங்க செட் ஆகும் சொல்லுங்க பார்ப்போம். ம் இப்படியே இவங்க இப்போ பாருங்கள், இத்தனையும் இப்படி இப்படியே தான் பார்த்து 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 இவ்வளோ வயசாயிருக்கு. இல்லை இது வரைக்கும் பாருங்களேன், நான் நான் வந்து விளக்கம் சொன்னேன், ஐயா நீங்கள் இப்படி வந்து வெயிட் வெயிட் பண்ணுறது ரொம்ப வேஸ்ட்டு. ஏன்னா சனி ஏழாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்காரு. உங்களுக்கு வந்து எப்படின்னா வயசான பொண்ணு தான் கிடைக்கும், இல்லை கல்யாணம் ஆன பொண்ணு தான், விவாகரத்தான பொண்ணு தான் கிடைக்கும். நம்ம ப்ரெஸ்ஸான பொண்ணு ப்ரெஸ்ஸான வேணும்னு சொன்னோம்னா ஒத்து வராதுயா. இப்போ நீங்கள் இருபத்தஞ்சி வயசு இருபத்தேழு வயசில் ஒரு பொண்ணை பார்க்குறீங்கன்னா அந்த பொண்ணு சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணுது, எழுபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குது. இந்த இந்த தம்பி ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரா? அவன் கேள்வி அப்படி தான் கேட்பான், நான் சொல்ல கிடையாது. கேள்வி அவன் அந்த பொள்ளையும் அப்படி தான், பொண்ணுக்கு அப்படி தான் கேட்கும். ஏன் அங்கிள் நான் இவ்வளோ சம்பளம் வாங்குறேன், அவர் இவ்வளோ வாங்க வரான்னா என்ன சொல்கிறது சொல்லுங்க மாமா. இவரும் சாதாரண ஒரு வேலையில் வேலையில் வேலையை செஞ்சுட்டு இருக்காரு, சாதாரண ஒரு கூலி வேலைன்னு வச்சுக்கல, எப்படிங்க பொண்ணு கிடைக்குது சொல்லுங்க பார்ப்போம். இன்றைக்கி உள்ள சூழ்நிலையை புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வந்து கலியுகம் என்ன மாதிரி போயிட்டுருக்கு, அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சூழ்நிலையை புரிஞ்சு போயிட்டீங்கன்னா பரவாயில்லைங்க. அவர் ஒரே பிடிவாதமாக இல்லைங்க நான் பிரசான பொண்ணு தான் வேணும் அப்படி இப்படின்ட்டு ஒரே இதாக இருந்தார். நானும் சொல்லி பார்த்தேன், ஐயா உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து சனி சுக்கிரன் இருக்கார், அதாவது அந்த ஏழு கூடையும் பதினொன்றாம் இடத்துல உட்காந்துருக்காரு, அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி பொண்ணு ஆன பொண்ணு தான் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும், நீங்கள் பசங்க பிள்ளைகளோட வாழலாம். ஆமாம் அப்படி தான் சொல்லி சொல்லி அனுப்பிச்சுடுவேன். அவங்க மறுபடியும் மறுபடியும் வேறு வேறு சாதத்தை கொண்டாந்து பொறுத்து பார்க்குறாங்க, அது செட் ஆக மாட்டேது. இப்படி தான் போயிட்டு. அப்போ ஏழாம் இடத்துல வந்து அப்போ சனியும் சுக்கிரன் இருந்தாலே அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது.
ரெண்டாவது வந்து அந்த பதினொன்று குடை ஏழாம் இடத்துக்கு போயிட்டாலும் அதே மாதிரி தான். அப்போ ஏழு குடை வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகக்கூடாது. அப்படி போனாலே அப்படி போனாலே என்ன சொல்கிறது, அப்போ அப்போ ஃபஸ்ட்டு பிரசானம் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து அது கொஞ்சம் தடையை தான் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்க, அப்போ ஒரு உண்மையை சொல்கிறேங்க. அப்படியே ஒரு சின்ன வயசு ஒரு இருபத்தி ஏழு இருபத்தஞ்சி வயசில் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணாலும் இவர் நாற்பத்தி ரெண்டு வயசுக்கும் இதுக்கும் எப்படிங்க நாளைக்கு பின்னாடி வாழ்க்கை தப்பாக போயிருங்க. இவருனால முடியாத சூழ்நிலை வரும், வயசாயிருக்கும். நாளைக்கு குழந்தை குட்டி பார்த்தோன்னே இவருக்கே முடியாமல் போயிடும், வயசாகி போயிடும், ஐம்பது வயசு ஆயிரும். அப்படிங்கும்போது அந்த பொண்ணு வயசு என்ன, அப்போ தான் அந்த பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணுற வயசே வரும் இருபத்தேழு இருபத்தெட்டில். இப்படிங்கும்போது என்ன ஆகி போயிடும், அப்போ வந்து இது ரொம்ப தப்பாக போயிருங்கய்யா, இப்படிலாம் வேணாங்கய்யா. நீங்கள் மேரேஜ் ஆன பொண்ணு, நீங்கள் நாற்பத்தி ரெண்டு வயசுங்கும் போது மேரேஜ் ஆன பொண்ணு விவாகரத்தானதெல்லாம் நிறைய இருக்குது. வாழ்க்கை உங்களுக்கு துணை நல்லா இருக்கும், அப்படி பண்ணுங்க, உங்களுக்கு குழந்தை குட்டி பிறக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அறிவுரை சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ வந்து எப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்குது, குழந்தையோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் மெயின். அதை வந்து நீங்கள் மெயினாக வந்து ஒரு சாதகத்தில் அவருக்கு என்ன ஏஜ், ஏழாம் இடத்துல யார் இருக்கிறாங்க, பதினொன்றாம் இடத்துல எப்படி யார் இருக்காங்க, ரெண்டாம் இடம் தனம் குடும்ப வாக்கு, அவர் ரெண்டாம் இடத்துல என்ன இருக்குது, என்னென்ன கிரகம் இருக்குது, மெத வந்து அதை வாட்ச் பண்ணணும். அப்போ உங்களுக்கு பதினொன்றாம் இடம் தான் ஓகே அப்படி சொன்னால் நீங்கள் ரெண்டாம் தரம் தான் கட்டணும். இப்போ சில பேர் நாங்கள் தோசம்லாம் கழிச்சிட்டுங்க, மூணு நாலு இடத்துல போய் கொ கழிச்சுங்க, கொடுமுடியில் அங்கேயும் நிறைய பக்கம் நாங்கள் தோசம் வா வாழை மரம் தாலி கட்டி வெட்டி கழிச்சோம்னா அவங்களே சொல்கிறாங்க, என்ன நீ கழிச்சிங்கனாலும் சரி பிரசான பொண்ணுக்கு வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்லி நானே ஓப்பனாக பேசிடுவேன். இந்த ஒளிமரவெல்லாம் இல்லைங்க, ஓப்பனாக பேசிட்டா நல்லதுங்க. ஒளிமரவாக வச்சு பேசிட்டா நாளைக்கு வந்து பாருங்கள், ஒன்றரை வருஷம் பொருத்தம் பார்க்குறவங்க மனம் எவ்வளோ சஞ்சலம் வரும் உள்ளதை சொல்லினா. நான் அதே மாதிரி உள்ளதை சொல்லி பார்ப்பேனுங்க. அதாவது அந்த உள்ளதை சொன்னால் நல்லது. வாழ்க வளமுடன். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. வாழ்க வளமுடன்.